குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறை அடைக்கணும். அவரை வந்து தமிழக அரசு மனநல காப்பகத்துல வச்சு அவரை பரிசோதனை பண்ணணுங்கிறேன்.
என்ன சார் சொல்றீங்க? அவர் ஒரு அரசியல் விமர்சகர், அறிவுஜீவி, இப்படி பல்வேறு விஷயம் இருக்கும்போது அவர் மனநல காப்பகத்துல வந்து அடைக்க சொல்றீங்களே.
கடைசியா மன காப்பகத்தில் அடைச்சவர்,
ஆல்ரெடி அவர் வக்கீல் வந்து புகார் சொல்றாரு, மனநல கா மனநல கைதியோட வச்சிருக்காங்கன்னு சொல்லி. நீங்க மனநல காப்பகத்துல அடைக்கணும்ன்றீங்க.
நான் சொல்றேன் புரிஞ்சு, மனுஷனுக்கு தான் சொல்றேன்.
கொஞ்சம் மனுஷனா பாருங்க நீங்க.
இப்ப விடுதலை சிறுத்தை நோக்கம் வந்து அவரை திருத்துறதான் ஒழிய அவர் தண்டிப்பது கிடையாது.
அதுக்கு அடிச்சு திருத்தீங்களா?
அப்புறம் அப்புறம் என்ன அப்படின்னு சொல்ல முடியும்? நீங்க ரெண்டு விஷயம், கொத்துற பாம்புக்கும் முட்டுற மாடுக்கும் வித்தியாசம் இருக்கு.
என்ன சார் சொல்றீங்க? சரி
கொத்துற பாம்பு அடிச்சுதான் கொல்லணும், முட்டுற மாடு அடிச்சு தொல்லை கட்டணும். savukku shankar முட்டுற மாடு, அதெல்லாம் அடிச்சு தொல்லை கட்டி தான் ஆகணும்.
சரி.
நீ ராம்குமார் ராமகுமார் வந்து அவனா வச்சுக்கிட்டான்னு சொல்ல, வயிறு அறுத்து.
இளவரசன் கொலை வழக்குல
இப்ப நீ யார விழுந்த பாத்ரூம்ல
என்ன சார் சொல்றீங்க?
என்னது இப்ப இவங்க பூரா அடிச்சுட்டேன்னு சொல்றாங்களே, சிறைக்குள் சவுக்க வந்து பைப்பை வச்சு பைப்புல துணியை சுத்தி கையை வச்சு அடிச்சு உடைச்சிட்டாங்கன்னு சொல்றாங்களே.
சரி.
நீங்க சும்மா உட்காந்துட்டு சவுக்கு சவுக்குன்னா சவுக்கு என்ன பெரிய தியாகியா? நான் கேட்கிறேன். இல்ல தமிழ் தேசிய தியாகியா அவரு?
ஓ,
இல்ல கலியபெருமாளா அவரு? இல்ல தமிழரசனா அவரு? யார் அவரு?
அந்த ரேஞ்செல்லாம் கொஞ்சம் சொல்லலாமா?
இல்ல இவங்க அப்படி பேசுறாங்க தோழர். நான் அப்புறம் பேசணும்ல. இப்ப உட்கார்ந்துக்கிட்டு பேசுற நபர்லாம் யாரு? அண்ணன் களஞ்சியம், அண்ணன் தடா ரஹீம், இவங்களாம் யாரு?
ம்.
முதல்ல என்ன உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னார்ல, இப்ப ஏன் பேசல?
ஆ ஆமா. சவுக்கு மீடியா ஒடுக்குகிறது, இவர்கள் அடிக்க கொள்ளையை தடுப்பதா அப்படின்னாரு.
ஆஹ் நான் பேசினேன் வச்சேன் அப்ப கொடுக்குறாங்கன்னு இப்ப ஏன் பேசல? இப்ப ஏன் முழக்கம் போடல?
ஆமா, பேரமைதியா தான் போனாரு.
அமைதியா இப்ப இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு போறாருல சென்னைக்கு, அமைதியா போயிட்டு அமைதியா வருவார்.
ஆமா.
பிரஸ்ஸ கூட பார்க்க மாட்டார்.
என்ன சொல்றீங்க?
வாய்ப்பே இல்லை, முடிஞ்சுச்சு. சவுக்கே அமைதியாகிட்டாரு. நீங்க என்ன கத்திட்டு இருக்கீங்க எல்லாரும்? எனக்கு வந்து ஒயிட் ஷீட் வாங்கி கொடு, எனக்கு நான் எழுது கடிதம் எழுது நான்.
ம்.
அவர் யாருன்னு கேட்காரு. இல்ல ஒரு முக்கியமான ஆள் கடிதம் எழுது நானு.
சரி.
அந்த முக்கியமான ஆள் யாருன்னு நான் கேட்கிறேன்.
யாரு இப்போ நீ நீங்களே ஒரு சஸ்பென்ஸ் ஏற்படுத்துறீங்களா இப்ப?
அவர் சிஎம் தாங்க, முதலமைச்சர் கடிதம் நினைச்சுக்காரு. என்னன்னா எனக்கு இவ்வளவு கொடுமைகள் இருக்கு, நான் வெளியே விடுங்க, மன்னிப்பு கடிதம் தான், வேற என்னவீங்க?
ம். நேற்று கூட வெளியே இருக்கு, ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மூணு கோடி ரூபாய்க்கு சொத்து.
இல்ல முதல் முதல் சொன்னது மாலின் தான்.
சரி.
மூணு மனைவி இருக்கு, ஒரு துணை நடிகையோட தொடர்பு இருக்குன்னு சொன்னது நான் தான். சமீபத்துல கூட கெஸ்ட் ஹவுஸ்ல தேனியில பிடிக்கும் போது ஒரு துணை நடிகை இருந்தாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தை கட்சியின் தென்மண்டல செயலாளர் திரு Malin அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
savukku shankar விஷயம் நீங்க ஆரம்பிச்சு வச்சீங்க, அது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போயிட்டே இருக்குது, ஒரு முடிவெல்லாம் போயிட்டு இருக்குது. முன்ன எப்பொழுதும் இல்லாத விட பெண்கள் ஒரு பக்கம் எதிர்த்து வச்சா கூட நேற்று பெண்கள் டிஎஸ்பி ஒரு ஒருத்தர் வந்து மேற்கொள் கொடுத்துருக்காங்க. சென்னையில் ரெண்டு வழக்கு எக்ஸ்ட்ரா போடப்பட்டிருக்குது. இப்போ கோயம்புத்தூர் வந்து சென்னை போயிருக்கார். உண்மையிலே என்ன நடக்குது? தொடர்ந்து இது வந்து ஒரு அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை ஆகிவிடாதுங்கிற ஒரு கேள்வி தான் எல்லாருக்கும் எல்லாத்தானே செய்யுது. எப்படி பாக்குறீங்க?
மற்ற வழக்குகளை பார்க்கறத விட savukku shankar வழக்கை பார்க்கும்போது நாம் காவல்துறை பக்கம் நிற்கிறோம், தமிழக அரசு பக்கம் நிற்கிறோம் என்பது நியாயமா நியாயம் இல்லையா என்றால் நாம் அரசின் பின்னாடி நிற்பதுதான் நியாயம் என்னை பொறுத்தளவுக்கு. ஏனென்றால் சவுக்கு சங்கருடைய தொடர் பேச்சு
இது இது இதுவும் கூட்டணி தர்மமா என்ன?
இல்ல, கூட்டணி தர்மம்லாம் கிடையாது. சவுக்கு சங்கருடைய பேச்சு என்பது குறிப்பா காவல்துறை பெண்கள் மட்டுமல்ல, நீதிபதி வீட்டில் வேலை பார்த்த பெண்கள், தங்கை ஸ்ரீமதி, அவங்க தாயார், இப்படி பல்வேறு பெண்களை அவர் கேவலமாக இழிவாக பேசுற ஒரு சைக்கோ. ஏனென்றால் அவர் இரண்டு மனைவி இருந்தாங்க. அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிட விருப்பம் இல்லை, இருந்தாலும் அவர் இரண்டு மனைவியோடு வாழ தகுதியற்றவராக மாறிட்டார் பெண்கள்கிட்ட.
இப்போ மூன்றாவது மனைவி இருக்காரு.
மூன்றாவது மனைவி இருக்கு நம்ம சொன்னா, நம்ம தான் சொன்ன, யாரும் நம்பலையே.
நேற்று கூட வருவதற்கு ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மூணு கோடி ரூபாய்க்கு சொத்து.
இல்ல, முதல் முதல் சொன்னது Malin தான்.
சரி,
மூணு மனைவி இருக்கு, ஒரு துணை நடிகையோட தொடர்பு இருக்குன்னு சொன்னது நான் தான். சமீபத்துல கூட கெஸ்ட் ஹவுஸ்ல தேனியில பிடிக்கும் போது ஒரு துணை நடிகை இருந்தாங்கன்னு சொன்னாங்க.
ம் ம்
அது நான் சொல்லல, பிரதீப்பே சொன்னாப்ப, அவரு கூட இருந்தவர்.
ஆமாம்,
ஏனென்றால் எனக்கு சவுக்கு சங்கருடைய ஏ டு இசட் வரைக்கும் தெரியும் தெரியும். அவருடைய தொடர்புல முக்கியமான அண்ணன் என்கிட்ட டெய்லியும் பேசுவார் இருக்கு.
இதுவரையா?
அவர் சோர்ஸ் இருக்கும், அவங்க சோர்ஸ் இருக்க மேடமா?
அப்போ மூன்றாவது மனைவி உறுதி செய்யப்படுதா?
சோர்ஸ் அவருக்கு இருக்கும், எங்களுக்கு இருக்காதா? அதனால நான் தான் சொன்னேன், அவர் துணை நடிகர் தொடர்புன்னு சொன்னேன், அவருக்கு மூணாவது மனைவின்னு சொன்னேன், ரெண்டு மனைவியோட வாழ தகுதியற்றோன்னு சொன்னோம் நம்ம தான். ஏன் சொல்றேன்னா, ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அந்த பெண்ணை ஏமாற்றி குழந்தை கொடுத்துட்டு அடுத்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து அந்த பொண்ணை ஏமாத்திட்டு இப்படி மாறி மாறி போறது சைக்கோத்தனம். அப்ப இவருக்கு என்ன, பெண்கள் என்றாலே இவருக்கு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு வெறுப்பு, ஒரு வெறி.
வெறியா இருந்தா மூணு மனைவி கல்யாணம் பண்றாரு.
அந்த பொண்ணு வாழல, மூணாவது மனைவிட்டி வாழல, ஒரு துணை நடிகையோட இருக்காரு.
ம் ம்
அவர் தனிப்பட்ட வாழ்க்கைக்குள் போல இருந்தாலும் savukku shankar பெண்கள் மேல வந்து பெற்ற தாய், கூட பிறந்த தங்கை, சகோதரி யார்ட்டுமே ஒரு பெருசா கிடையாதே, நட்பு இல்லையே, உறவு இல்லையே.
சரி. ம் ம்
அவர் தனியா வாழ்ந்து தனியா என்ன சொல்றான், இந்த ஒரு அந்த தமிழ்னு படம் பார்த்தீங்களா, ஒரு தமிழ் ஜீவா அடிச்சிருப்பாப்புல, தனிமையிலே இருப்பாப்புல ஒரு வீட்டுக்குள்ள.
ம்
அந்த மாதிரி தனிமையில் அடைபட்டு கிடந்தவர் savukku shankar.
ம்
புரியுதுங்களா உங்களுக்கு? இன்றைக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு, அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போட போறாங்க, அவரை கையை உடைச்சிருக்காங்க கூட வச்சுக்கோ, எல்லாம் செய்வான். அவருக்காக யார் ஆதரவு அளிக்கிறா?
அது அது சரியா?
சரியோ தவறோ, அவர் பேசின பேச்சுக்கு வாய்க்கு தான், அவர் வாயை வாடகைக்கு விட்டார்ல, அந்த வாய்க்கு தான் அவருக்கு இந்த பிரச்சனை.
ம். என்ன சொல்றீங்க? ஆ.
அவரை கைது செய்து பட்டு இவ்வளவு நாள் வரைக்கும் ஏன் எந்த அரசியல் கட்சி தலையும் அறிக்கை விடல, விடல.
ஆமா, இது வரைக்கும்
இவருக்கு யார் ஆதரவா பேசுறான்னா, இந்த இப்ப இப்ப வாயை வாய் வாடகை விடுறாங்களே, இப்ப நம்ம அண்ணங்களாம் வாய் பேசுறாங்களே, தடா ரஹீமு,
களஞ்சியம் பேசுறாரு. ஆ, தடாரையும்னா கடு கடுமையான ஒரு மக்கள் தலைவர் உருவாக போறாருன்னு சொல்றாருங்க.
இல்ல இல்ல இவங்கெல்லாம் ஸ்ரீமதி வழக்கு என்ன சொல்றாங்க?
ம், ம்.
ஸ்ரீமதி நாம சொல்றோம் பாலியல் துன்புறுத்தி படுகொலை செய்யப்பட்டாருன்னு சொல்றோம். savukku shankar இல்லைன்னு சொன்னாரு, savukku shankar தற்கொலைன்னு சொன்னாரு, அந்த பொண்ணை கொச்சைப்படுத்தினாரு. இதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்க? அண்ணன் களஞ்சியமோ இல்ல அண்ணன் தடா ரஹீமோ என்ன சொல்ல போறாங்க? இந்த மற்றவங்க பேசுறாங்க சவுக்கு ஆதரவா, அவங்களும் என்ன சொல்ல போறாங்க? ஸ்ரீமதிக்கு என்ன சொல்றாங்க? ஆதரவா நிப்பாங்களா, எதிராக நிப்பாங்களா? சரி, பெண்களை காவல்துறை பெண்களை இழிவுபடுத்துறாங்க. நீங்க அருண் ஐபிஎஸ் நீங்க என்ன வேணாலும் பேசிக்கங்க, காவல்துறையில் வேலைக்கின்ற பெண்கள் எவ்வளவு நெருக்கடியில் இருக்காங்க,
ம், ம்.
பொதுவெளியில் அவங்க எவ்வளவு சிக்கல் இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறை நெருக்கடி எவ்வளவு உருவாகுது குடும்பத்துக்குள்ள. போற போக்குல நீங்க அசால்ட்டா சொல்லிட்டு போறீங்க, அவங்களுடைய பதவி உயர்வுக்காக உயர் அதிகாரிகிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண போவாங்கன்ட்டு எப்படி நீ சொல்லலாம்? கொஞ்சம் மன அசைச்சு அச்ச வேணாமா? ஒண்ணு. ரெண்டாவது, இன்றைக்கு savukku shankar மீது தமிழ்நாடு முழுக்க காவல்துறையில் பணி செய்யும் பெண்கள் புகார் கொடுத்திருக்காங்க.
ஆமா.
அந்த புகாரின் அடிப்படையில் தான் இவர் தமிழ்நாடு முழுக்க இந்த வழக்குக்காக பயணம் செய்கிறார், காவல்துறை அழைத்து போகுது. ரெண்டாவது, இன்றைக்கு காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தைகள் போன்ற பெண்கள் அமைப்புகள் போராடிட்டு இருக்காங்க சவுக்கு எதிராக.
நேற்று போர்டு பாருங்க சென்னையில்.
ஏன் போராடுறாங்கன்னா, இந்த ஆதரவா ஒரு குரூப் உருவாகுதுல்ல, இந்த சவுக்குக்கு ஆதரவா இந்த யூடியூப்ல பேசுற வாய வாடை கூட நண்பர்கள் இருக்காங்கல்ல, நான் என்ன சொல்றேன்னா, சவுக்கு யோக்கியமானவன் நல்லவன் அப்படின்னு நீ சொல்றீங்களே, இதே நபர்கள் என்ன சொன்னீங்க சவுக்கு ஆரம்பத்துல?
ம். ம்.
உங்கள் அரசியல் கட்சியை வையும் போது சவுக்கு நீங்க என்ன பேசுனீங்க? எவ்வளவு கேவலம் போய் சவுக்கு பேசுனீங்க?
குறிப்பா நேரடியாக சொல்லுவோமே, பாஜக அதிமுக கடுமையா ஆதரிக்குது.
பாஜக அதிமுக ஆதரி காரணம் என்ன?
ம்.
கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இவர் ஆதரிச்சார்ல அதிமுகவை, அதுக்கான பிரச்சாரம் பண்ணார்ல. நாம் தமிழர் என்ன பேசினாரு? விடுதலை சிறுத்தைகள் என்ன பேசினாரு? திமுகவை என்ன பேசினாரு? இவரு எவ்வளவு கேவலமா பேசினாரு சவுக்கு. அப்ப இதே இன்னைக்கு இருக்கிற யூடியூப்ல பேசுற சமூக அறிவாளிகள், சமூக ஊடகவியலாளர்கள் பேசுற பேச்சு இருக்குல்ல சவுக்கு ஆதரவா, அதுதான் ஆபத்துங்கிறோம். நான் ஆபத்துங்கிறேன்.
என்ன எப்படி ஆபத்துங்கிறீங்க?
ஏன்னா நீங்கள் பத்து நாளைக்கு முன்னாடி என்ன பேசுனீங்க? போன மாதம் என்ன நீங்க என்ன பேசுனீங்க? சவுக்க சவுக்கு வந்து வியாபாரி நீங்க சொல்லையா?
ம், ம்.
இன்னைக்கு என்ன சவுக்கு ஆதரவா நிக்கிறீங்க? அப்ப உங்களுடைய நோக்கம் சவுக்க ஆதரிக்கிறீங்களா இல்ல திமுக அரசை எதிர்க்கிறீங்களா? என்னுடைய கேள்வி. உங்களுடைய நோக்கம் திமுக காவல்துறை எதுக்குன்ற நோக்கத்துல அடிப்படையில தான் நீங்க இப்படி பேசுறீங்க. உங்க பேச்சை நீங்க வாடகைக்கு வாய விடுறீங்க.
அவர்தான் வாடகைக்கு வேணா இப்ப பேச ஆதரவுக்கும் வாடகைக்கு வராங்களா?
நான் என்ன சொன்னீங்க, போன மாசம் நீங்க என்ன பேசுனீங்க? சவுக்கு நீங்க என்ன விமர்சனம் பண்ணீங்க? அவர் அதிமுக ஆதரிச்சார்ல, அதிமுக ஆதரிக்கும் போது savukku shankar நீங்க என்னெல்லாம் பேசுனீங்க? யாரெல்லாம் பேசுனது? அதை யூடியூப்ல கிடக்குது, நீங்க பேசுன பேசுன யூடியூப்ல இருக்குல்ல, அவன் வியாபாரி, அவன் புரோக்கர்னு பேசுனீங்களே, அந்த புரோக்கருக்கு ஏன் ஆதரவு பண்றீங்க நீங்க? அந்த புரோக்கருக்கு நீங்க எதுக்கு ஆதரவு நீங்க?
களஞ்சியம்னா இது வரைக்கும் மூணு பேர் கொடுத்தாரு.
ஆனா வருத்தமா இருக்குங்கிற எனக்கு எனக்கு என்ன வருத்தமா இருக்கு, நீ உட்கார்ந்து எப்படி பேசுறீங்கன்னு தெரியல.
அதுவும் பெலிக்ஸ்டே கொடுக்குறாரு.
ஆஹ்
பெலிக்ஸ் இப்ப பெலிக்ஸ் மேலேயும் இப்ப வழக்கு போட்டிருக்காங்க. முன்ஜாமீன் கேட்டது தள்ளுபடி ஆயிருக்கு நேத்து.
இல்ல, பெலிக்ஸ் வந்து முழுக்க முழுக்க ஒரு இடதுசாரியா இருந்து ஒரு தமிழ் தேசியவாதியா இருந்து அப்படி இப்படின்னு சுத்தினாரு.
ஆமா,
அவர் கடைசியில் என்ன ஆயிட்டாருன்னா Savukkuக்கு வாடகைக்கு போயிட்டாரு. Savukku வாடகைக்கு போயிட்டார் அவரு. அவரு ரெண்டு பேரும் வாடகை மாத்தி மாத்தி வாய் விட்டுக்கிட்டாங்க.
Savukku வாடகை போயிட்டாரா? சவுக்கு அவருக்கு வாடகை போயிட்டாரா? சரி.
என்னன்னா, பெலிக்ஸ் அவர்கள் ஒரு ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு அவர் பெண்களை கேவலம் பேசுறாரு, அதை மண்டையாடி மண்டையாடிக்கிட்டு அதை நக்கல் பண்ணிக்கிட்டு ஒரு நையாண்டி பண்ணிக்கிட்டு அதுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு, இல்ல அருண் வந்து அந்த பெண்ணை பார்த்திருப்பாரா, இந்த பெண்ணை பார்த்திருப்பாரா, என்ன இது? நீ ஒரு ஊடகத்துல உட்காந்து பேசுவோம், அற வேணாமா, ஒரு நியாயம் வேணாமா, ஒரு நேர்மை வேணாமா? உங்களை பார்க்குற மக்கள் என்ன நினைப்பான்? இன்னைக்கு Savukku Shankarக்கு ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு ஆதரவு நிலை கூட இருந்திருக்கலாம்.
ம்
ஒரு அரசுக்கு எதிராக இருக்கிறது, காவல்துறைக்கு எதிராக இருக்கிற நபர்கள் Savukkuக்கு ஆதரவாக இருந்தாங்கன்னு வச்சுக்குவான். இன்றைக்கு அந்த ஆதரவு நிலைப்பாடு குறைஞ்சிருக்கு. இன்றைக்கு ஆதரவு நிலைப்பாடு சுத்தமா காலி.
ஆமா.
இப்ப இந்த நபர்கள் பேசுறாங்களே, சவுக்கு ஆதரவா பேசுறாங்களே, யூடியூப்ல இந்த ஊடகத்துல பேசுறாங்களே, இவங்கெல்லாம் யாருன்னா ஒரு காலத்தில் சவுக்கை எதிர்த்தவர்கள்.
ம் ம் ம்
இன்றைக்கு திமுக அரசையும் காவல்துறையும் எதிர்க்க வேண்டும் என்ற கட்டாயத்தின் அடிப்படையில எதிர்க்கிறாங்க. இப்ப விடுதலை சிறுத்தைகள் போராடுறாங்க.
அப்ப திமுக மீது உள்ள வன்மதான்றீங்களா?
வன்மம் தான், திமுக மேல வன்மம் தான் பேசுறாங்க. இல்லைன்னா அவர் செந்தில்குமார வந்து சிறைத்துறை அதிகாரி வந்து ஏன் இப்படி பேசணும், ஏன் காவல்துறை வந்து இப்படி பேசணும்?
ம்
சவுக்கு ஆபத்து, சவுக்கு சிறையில் என்ன, Savukkuக்கு என்ன ஆச்சு, நீதிமன்றத்தில் சவுக்கு, அவர் நீதிமன்றத்துக்கு வந்தார் சவுக்கு மதுரைக்கு, இறங்கணும்னு தெரியல ஏறணும்னு தெரியல, எவ்வளவு அமைதியா போனாரு.
உயிருக்கே ஆபத்துன்றாங்களே. ம் ம்
ஏன் அமைதியா போனாரு?
என்ன என்ன நடந்துச்சு?
ஏன் அமைதியா போனாரு?
என்ன சொல்ல வர்றீங்க?
அவர் கோயம்புத்தூர் சிறையில சிறை ரிவிஷன் ரிவிஷன் அதிகாரிகள்கிட்ட எனக்கு ஒயிட் ஷீட் கேட்டிருக்காரு.
சரி.
ஒயிட் ஷீட் எதுன்னு கேட்டிருக்காங்க. நான் முதலமைச்சர் கடிதம் எழுதுனா,
ஆ என்ன சொல்றீங்க? புதுசா இருக்கே.
ஆஹ் நான் கடிதம் எழுதணும், எனக்கு ஒயிட் ஷீட் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
சரி
அவங்க ஒயிட் ஷீட்டை மறுத்துட்டாங்க.
சரி.
அப்புறம் அவருடைய வழக்கறிஞர் வர சொல்லி எனக்கு வந்து ஒயிட் ஷீட் வாங்கி கொடு, எனக்கு நான் எழுது கடிதம் எழுதுனாரு.
ம்
அவர் யாருன்னு கேட்டிருக்காரு. இல்ல ஒரு முக்கியமான ஆள் கடிதம் எழுதுனானு.
சரி.
அந்த முக்கியமான ஆள் யாருன்னு நான் கேட்கிறேன்.
யாரு இப்போ நீ நீங்களே ஒரு சஸ்பென்ஸ் ஏற்படுத்துறீங்களா இப்ப?
அவர் சிஎம் தாங்க முதலமைச்சர் கடிதம் நினைச்சிருக்காரு. என்னன்னா எனக்கு இவ்வளவு கொடுமைகள் இருக்கு, நான் வெளியே விடுங்க, மன்னிப்பு கடிதம் தான், வேற என்ன அவங்க இவங்க இவங்க பரம்பரை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
வழக்கம் போல் தானா? என்ன சொல்றீங்க? அப்ப நாளைக்கு வெளியே வந்தோடனே திமுக ஆற சாதிச்சுவாரா?
கண்டி பேசுவாரு.
என்ன சொல்றீங்க?
நம்ம இன்னைக்கே சொல்றோம், நம்ம இன்னைக்கே சொல்றோம், savukku shankar வெளியே வந்தவுடன் காவல்துறையும் அரசுக்கும் நான் தவறு செய்து விட்டேன் என்று மன்னிப்பு வீடியோ போடுவார். நான் ஓப்பனா சொல்றேன்.
இல்ல, ஜி ஸ்கொயர் வேஸ்ல மன்னிப்பு கேட்டாரு.
அதான் நீதிபதி விஷயத்துலயும் மன்னிப்பு கேட்டார். நீங்க கடந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்க. அப்புறம் பாஜக ஆதரிச்சு பேசினாரு, எதிர்த்து பேசினாரு, அதிமுக இப்ப ஆதரிச்சு பேசிட்டு இருக்காரு. இப்ப சசிகலா அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றாங்க, நாளைக்கு அங்கிட்டு போவாங்கன்னு தெரியல, நாளைக்கு திமுகவும் வர முடியும்.
ம்
அப்ப என்ன ஒரு நிலைப்பாடு என்ன இருக்கு?
இவங்க இவங்க நிலைப்பாடற்றவங்க தானே. இவங்க ஒரு இயக்கம் கிடையாது, ஒரு அமைப்பு கிடையாது, ஒரு கோட்பாடு கிடையாது, ஒரு அரசியல் இலக்கு கிடையாது. யாருக்காக நம்ம பேசுறோம், எந்த மக்களுக்காக பேசுறோம்னு கூட தெரியாது. ஏனென்றால் ஊடகத்துல நான் அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு பேசுறாங்கல்ல, ஆபத்தானவங்க. இவங்க ஒரு சனாதனவாதிகள் தான் நான் சொல்றேன்.
ம்
ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகள் போன்ற பேர் இயக்கங்களை, அம்பேத்கர் இயக்கங்களை, பெரியார் இயக்கங்களை ஆதரிக்காமல் இவர்கள் யார் ஆதரவாக இருந்தாங்க? திமுக, அதிமுக கும் ஒரு ஒரு அரசியல் வேற சிக்கல் இருக்கு, அந்த கும்பலுக்கு ஆதரவு இருந்தாங்க. இவங்க யாருக்கு ஆதரவா இருக்கணும்? விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகளுக்கு ஆதரவா இருக்கணும். ஏனென்றால் பிஜேபி நேரடியாக கடுமையாக எதிர்க்கிறோம். இவங்க நமக்கு ஆதரவு இல்லாம அங்க ஆதரவா இருக்காங்க. அப்ப இந்த வாடகைக்கு வாய் விடுவர்கள் இன்றைக்கு சவுக்கு ஆபத்து. சவுக்கு நீங்க மன்னிப்பு கேட்டு வந்துருவாரு, அவர் அரசு விட்டுரும், குண்டாசோட உடச்சு விட்டுருவாங்க, ஒரு எட்டு மாசத்துல ஒன்பது மாசம் வெளியே விட்டுருவாங்க.
ம்
வெளியே விட்டது பிறகு வாய்ப்பு இருக்கு, குண்டர் தடுப்பு போடுவாங்க, குண்டர் தடுப்பு சட்டம் சிறை அடிக்கப்படுவாரு.
ஆனா குண்டாஸ்க்கான வாய்ப்பு இருக்கா? ஓகே.
அவருக்கு வந்துட்டு அடுத்து ஒரு எட்டு மாசம் குண்டாசை உடச்சு விட்டு அவங்களே அரசை விட்டுருவாங்க, நீ ஒழுங்கா போய் இருந்து.
ம் ம்
ஏனென்றால் சவுக்கு போன்ற நபர்களுக்கு ஒரு எச்சரிக்கை இருந்தது.
இந்த தொடர் வழக்கு போடுவது சரியா? இப்போ பார்த்து எண்ணற்ற வழக்கு, இருபது வழக்கு மேல.
நீங்க தொடரா பேசியிருக்காருல, அவரு தொடர்ந்து பேசியிருக்காருல, அவர் எங்க பேசாம இருந்தாரு? சிறிமதியில இருந்து எடுத்துங்க, ஒரு மூணு ஆண்டுகள் எடுத்துங்க, சவுக்குடைய பேச்சை எடுத்து பாருங்க, எவ்வளவு நக்கல் நையாண்டி, எவ்வளவு திமிர்த்தனம். நீங்க ஒரு நே ஒரு பத்திரிகையாளர்கள் இல்ல ஒரு சமூக அக்கறையாளர்கள், ஒரு இயக்கவாதிகளுக்கு பொறுப்பு இருக்கு. பொறுப்பே இல்லாம நீ பேசுனல, அது ஆபத்து இல்லையா? இன்றைக்கு எந்த அடிப்படையில வந்துட்டு நீ முதலமைச்சர் கடிதம் நினைக்கிற? முதலமைச்சர் கடிதம் எழுதுனா உண்மைதான்.
அது உண்மைதானன்றேன்.
முதலமைச்சர் கடிதம் எழுதுன்னு ஏன் நினைக்கிற?
மன்னிப்பு கடிதமா?
மன்னிப்பு கடிதமும் எதுவும் தெரியாது.
சரி,
நம்ம சோர்ஸ் சொன்னதான், சிறையில இருந்து சொன்னதுதான்.
ஓகே
ஒயிட் ஷீட் கேட்டாரு, தர மறுத்துட்டாங்க.
ஓகே.
அப்ப அவர் வழக்கறிஞர் கேட்டிருக்காரு, அவருடைய வழக்கறிஞர் வந்து நான் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு.
ம் சரி சரி.
இப்படி நடந்திருக்கு. ஆனால் கடிதம் எழுதுறாரு, கடிதம் எழுதுறாரு. அதனாலதான் மதுரை நீதிமன்றத்துக்கு அவர் வரும்போது அமைதியாக வந்து இறங்கிட்டு ஏறிட்டு போயிட்டாரு.
ஆமாம், அதோட சவுண்டு விடல.
சவுண்டு முதல்ல உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னார்ல, இப்ப ஏன் பேசல?
ஆ ஆமாம், சவுக்கு மீடியா ஒடுக்குகிறது, இவர்கள் அடிக்க கொள்ளையை தடுப்பதா அப்படின்னாரு.
ஆஹ் நான் பேசினேன் வச்சேன் அப்ப கொடுக்குறாங்கன்னு இப்ப ஏன் பேசல? இப்ப ஏன் முழக்கம் போடல?
ஆமாம், பேரமைதியாக தான் போனாரு.
அமைதியா அப்படி இப்ப இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு போறாருல சென்னைக்கு, அமைதியா போயிட்டு அமைதியா வருவாரு.
ஆமாம்,
பிரஸ்ஸ கூட பார்க்க மாட்டாரு.
என்ன சொல்றீங்க?
வாய்ப்பே இல்லை, முடிஞ்சுச்சு. சவுக்கே அமைதியாகிட்டாரு. நீங்க என்ன கத்திட்டு இருக்கீங்க எல்லாரும்? நான் கேட்கிறேன், கருத்து சுதந்திரம் ஏங்க?
கருத்து சுதந்திரம் போச்சுன்றாங்களே.
அடுத்த வீட்டு பெண்களை விபச்சாரின்னு சொல்றான், ஓப்பனா பேசுவான்.
ம்
அடுத்த வீட்டு பெண்களை பதவிக்காக விபச்சாரத்துக்கு போவான்னு சொல்றான், அது அயோக்கியத்தனம் இல்லையா? அது நாகரிகமா? சரி, சவுக்கே அமைதியாயிட்ட நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
ம்
ஆபத்து ஆபத்துண்டு. என்ன ஆபத்து? என்ன ஆபத்து? தீப்பெட்டி பட்டியில கிராமத்துல கோயிலுக்குள்ள விட மாட்டான், அதுதான் ஆபத்து.
ம் ம்
காவல்துறை விடுதலை சிறுத்தைகள் அடிக்கிறாங்க, அதை பத்தி யார் பேசுறாங்களா? காவல்துறை விடுதலை சிறுத்தை அடிக்கிறாங்க, அதை பத்தி பேசுறாங்களா? சரி, சின்னத்துறைன்ற தம்பி இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரிய மதிப்பெண் எடுத்திருக்காப்ல, அந்த தம்பி யாரும் பாராட்டுறாங்களா கூப்பிட்டு?
ம் நாங்கள் ம், ம்.
ஏன் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க இந்த இந்த அறிவுஜீவிகள், இந்த ஊடகவியாளர்கள்? இப்ப தம்பி சின்னத்தர் பத்தி பேசணும்ல, தீப்பெட்டி பத்தி சேலத்துல நடந்த பிரச்சனை பேசணும்ல.
ம், ம். ம்.
இதையெல்லாம் பேசாம நீங்க சும்மா உட்காந்துட்டு சவுக்கு சவுக்குன்னா சவுக்கு என்ன பெரிய தியாகியா? நான் கேட்கிறேன். இல்ல தமிழ் தேசிய தியாகியா அவரு?
ஓ!
இல்ல கலியபெருமாளா அவரு? இல்ல தமிழரசனா அவரு? யார் அவரு?
அந்த ரேஞ்செலாம் உங்களுக்கு சொல்லலாமா என்ன?
இல்ல இவங்க அப்படி பேசுறாங்க தோழர். நான் அப்புறம் பேசணும்ல. இப்ப உட்கார்ந்துக்கிட்டு பேசுற நபர்லாம் யாரு? அண்ணன் களஞ்சியம், அண்ணன் தடா ரஹீம், இவங்கெல்லாம் யாரு?
ம்.
இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ள நபர்கள். நம்ம மறுக்கல.
சரி. ஓகே.
இவங்க ஏன் பேசுறாங்க இவங்கள?
அப்ப என்ன காரணம் சொல்லுங்க?
என்னது இவங்க நோக்க திமுக இருக்கிறது தான்.
ஏன் என்ன காரணம்? அவங்க பேச திமுக வன்மத்துக்கா சவுக்கு சவுக்குங்கிற சவுக்கு நீங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சவுக்கு போன்ற புரோக்கள் ஆயிருப்பாங்களா என்ன?
கண்டிப்பாக இவங்க திமுக காவல்துறை எதிர்ப்பு நோக்கம் தான் தவிர இவங்க சவுக்கு ஆதரவு கிடையாது. நான் ஓப்பனா சொல்றேன்.
அதாவது எதிரி எதிரி அடிக்கிறதுக்கு எதிரிக்க என்ன இது?
சவுக்கு பயன்படுத்துறாங்க, சவுக்கு பயன்படுத்துறாங்க.
இது அரசியல் இல்லையா?
அரசியல் என்ன பண்றாங்க? தப்பு, அவங்க தப்பு செய்யறான்னு சொல்றேன் நானு. சரி அதை விடுங்க. ஏன் இந்த இந்த அந்த வீட்டு வேலை பார்க்கறாங்களா நீதிபதி வீட்டுல, இதெல்லாம் எவ்வளவு கேவலம்.
நீதி வெட்டு பெண்கள் இந்த ஸ்டெர்லைட்டு, ராம்குமார், இளவரசன் எல்லாத்துலயுமே பேசிக்கான்னு வச்சுங்களேன்.
ஆஹ் நீ ராம்குமார் ராம்குமார் வந்து அவனா வச்சுக்கிட்டான்னு சொல்லல, வயிறு அறுத்து.
இளவரசன் கொலை வழக்குல பேசுறாரு. ஆமா.
இப்ப நீ யார விழுந்த பாத்ரூம்ல
என்ன சார் சொல்றீங்க? ஆமா.
என்னது இப்ப இவங்க பூரா அடிச்சுட்டேன்னு சொல்றாங்களே, சிறைக்குள் சவுக்க வந்து பைப்பை வச்சு பைப்புல துணியை சுத்தி கையை வச்சு அடிச்சு உடைச்சிட்டாங்கன்னு சொல்றாங்களே.
சரி.
மத்தியானமே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு வண்டி.
Okay, okay.
நம்ம சொன்னா நம்ம அடுத்து என்ன சொன்னா, அவர் பாத்ரூம் விழுந்து போட்டோ போடுவாங்க அப்படின்னு சொன்னா போட்டாங்க. அவனா விழுந்து புட்டு அவனா வந்து சொன்னானா? savukku shankar சொன்னானாங்க என்னை வந்து காவல்துறை அடி சொன்னானா? நான் கேட்கிறேன், savukku shankar காவல்துறை என் கையை உடைச்சான்னு சொன்னானா?
ஆனா துன்புறுத்துனதா சொல்லியிருக்காரு கோர்ட்ல.
எங்க சொல்லிருக்காரு?
கோர்ட்ல சொல்லியிருக்காரு.
துன்புறுத்தலுங்கிறது வேற, அடிச்சு கையை உடைச்சிட்டாங்களான்னு சொல்றது வேற. என்னுடைய கேள்வியில நீங்க பதிலுக்கு துன்புறுத்தலுங்கிறது காவல்துறை செய்வாங்க, தூங்க விட மாட்டாங்க, கஸ்டடியில டார்ச்சர் பண்ணுவாங்க.
இல்ல.
அக்யூஸ்ட வந்துட்டு நீ என்ன சொல்ற ஏது சொல்ற எழுதி கொடுங்க. ஏன்னா நாங்க காவல்துறை கஸ்டடிக்கு போனவங்க.
ம், ம்.
நான்லாம் பத்து நாள் கஸ்டடியில இருந்திருக்கேன். எனக்கு தெரியும் கஸ்டடி பத்தி, சிறையை பத்தி எனக்கு தெரியும்.
ம்.
நான் ஒரு ஆயுள் தண்டனை சிறைவாசி, எட்டு ஆண்டுகள் சிறையில் இருந்தேன்.
சரி, தெரிஞ்சு தெரியும்ல உங்களுக்கு.
அப்ப சிறையை பத்தி எனக்கு தெரியும்.
ம்.
அப்ப இவர் ஏன் கை உடைஞ்சிச்சு, என்ன காரணம்? அவரா உடைச்சுக்கிட்டு வந்துகிட்டு அவரே சொல்லலை கையை உடைச்சு விட்டாங்கன்னு சொல்லி இவன் உட்காந்துக்கிட்டு பேசுற நபர் பூரா சவுக்கு ஆபத்து, சவுக்கு கையை உடைச்சிட்டாங்க. இவங்க என்ன பார்த்த மாதிரி பைப்பு, அந்த பைப்புல துணியை சுத்தி அடிச்சாங்களாம்.
ம்.
என்ன நீ நீ நீங்க ஒரு கதையை பேசிட்டு இருக்கீங்க.
அவர் வழக்கறிஞர் தான் சொல்றாரு.
அதுதான் அவரு பார்த்தே பேசுறாரு.
அவரு அவரு அதிமுக வழக்கறிஞர்.
அவர் அதிமுக வழக்கினாரு. இங்க பேசுறாங்க உட்காந்துக்கிட்டு சவுக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்துங்கிற நபரு நீதிமன்றம் வந்தார்ல, இப்ப நீதிமன்றம் போறார்ல, என் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி நீதி சொல்லிட்டானே, ஏன் சொல்ல மாட்டாரு?
ஆமா. அப்படி சொல்லல. சொல்லல.
அச்சுறுத்தல் என்பது காவல்துறை நெருக்கடி பண்றாங்க, உணவு கூட தரமாட்டாங்க, டிராவல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும். இவரை பத்திரம் கூட்டு போயிட்டு பாதுகாப்பா போகணும். ஏனென்றால் ஒரு முக்கியமான ஒரு ஆளு தமிழ்நாட்டுல, இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
என்ன சொல்றீங்க?
ஏன்னா எவனாச்சும் ஒருத்தன் வந்துட்டு இவர் மேல வெறுப்பு உள்ளவன் அடிச்சு விட்டானா இப்ப நீதிபதிகளே என்ன செய்வான், நீதிமன்றத்துக்கு கூட்டு போறான்
அதை கூட பெண்கள் வந்து தொடப்பட வந்துட்டாங்க.
வந்தாங்க. இப்ப நீதிமன்றத்துக்குள்ள கூட்டு போறாங்க, ஒரு வக்கீல் மாதிரி ஒருத்தர் கோட்டை போட்டு வராரு, அவரே ஒரு அரை அரை சப்புன்னு அரைகிறாரு. பாதுகாப்புல கருதி தானே இதெல்லாம் நடக்கும்ல. இப்ப கோர்ட்டுக்குள்ள கூட்டு போறாங்க, சப்புன்னு யாரும் அடிச்சு அடிச்சு போட்டு ஓடி போயிருவான்.
ஆ.
அதுக்கு யார் பொறுப்பானு? காவலருக்கு பொறுப்பாகணும். அப்ப இதை சொல்லுவாங்க, நீங்கள் அடிக்கடி வேடிக்கை பார்த்தீங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அதுவும் நடக்கும்ல.
அடிக்க அப்ப என்னன்னா, savukku shankar மீது பொதுமக்களுக்கு வெறுப்பு இருக்கு, வெறுப்புணர்வு வந்துருச்சு. இவ்வளவு நாளா அவர் ரசிச்சான் யூடியூப்ல, இவ்வளவு நாளா பார்த்தான், ஏதோ ஒன்று சொல்றான் அரசுக்கு எதிரா, ஏதோ புதுசா சொல்றான் நீ பார்த்துட்டு இருந்தான். இப்ப சொன்னது அப்புறம் பார்த்துட்டு ஐயோ பிராடா பண்றான், இந்த பொய்க்கோழியாங்கிறான், இவன் பேசுன பூரா பிராடு பொய்க்கோழி, இவன் யாருக்கு ஆதரவு இருக்கான்?
ஓகே, இப்ப இறுதியா என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? இறுதியா என்ன சொல்ல வரீங்க?
முழுக்க முழுக்க வந்து savukku shankar விஷயத்துல இந்த அரசியல் ரீதியா பேசுற நபர்கள் மாத்திக்கணும். நான் இது பையன் நான் வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு கோரிக்கையா வைக்கிறேன்.
ஓகே.
ஏனென்றால் அவ்வளவு பெரிய நல்லவர் சவுக்கு கிடையாது.
ம்.
அதிமுக ஆதரிச்சாரு, பாஜக போய் ஆதரிச்சாரு, எல் முருகனை பேட்டி எடுத்தாரு, நயினார் நாகேந்திரனை பேட்டி எடுத்தாரு, திமுக நாடாளுமன்ற தேர்தலுக்கு எதிராக.
வேலுமணி எப்படி எடுத்திருக்காரு?
ஆஹ் அப்ப இவர் எடுத்து நாற்பத்தி ஒன்பதுலயும் அதிமுக பேட்டி எடுத்தாரு.
ம்.
பர்டிகுலரா நயினார் நாகேந்திரனையும் எல் முருகன் எடுத்தாரு, அண்ணாமலை எடுக்கல.
ஆமா.
நயினார் நாகேந்திரன் எல் முருகன் எடுத்தாரு, அண்ணாமலை எடுக்கல. அதுக்கு ஒரு அரசியல் இருக்கு.
என்ன போச்சுடா அதுக்குள்ளே அரசியலா?
ஆமா, ஏன்னா அவர் டெல்லியில,
ஆமா, அப்ப பாஜகவே ஒரு தரப்பு சவுக்கு எதுக்குறாங்க, ஒரு சவுக்கு ஆதரிக்கிறாங்களே.
ஆமா அவர் டெல்லி தொடர்பு வேணுங்கிறதாண்டி எல்முருகன், ஆமா மாரிதாஸ் அடிக்கிறாரு, சாட்டை துரைமுருகன் அடிக்கிறாப்புல, எல்லாரும் அடிக்கிறாங்க.
மாரிதாஸ் முதற்கொண்டு சவுக்கு போட்டு அடிச்சுட்டு இருக்காரு.
ஆனா அங்க அங்கேயும் ரெண்டு குரூப், எல்லா கட்சியிலையும் எல்லா கட்சியிலையும் ரெண்டு குரூப் இருக்காங்க. நாங்க மட்டும் தான் சவுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம் விடுதலை சிறுத்தைகள். ஏனென்றால் அவருடைய நிலைப்பாடு தப்பானது, சனாதன சக்திகளுக்கு ஆதரவா இருக்கு. அவரை வந்து எதிர்த்தே ஆகணும், அவர் கண்டிச்சாகணும், அவரை திருத்தி ஆகணும். இப்ப விடுதலை சிறுத்தை நோக்கம் வந்து அவரை திருத்துறதான் ஒழிய அவர் தண்டிப்பது கிடையாது.
அதுக்கு அடிச்சு திருத்தீங்களா?
அப்புறம் அப்புறம் என்ன அப்படின்னு சொல்ல முடியும்? நீங்க ரெண்டு விஷயம், கொத்துற பாம்புக்கு முட்டுற மாடுக்கு வித்தியாசம் இருக்கு.
என்ன சார் சொல்றீங்க? சரி
கொத்துற பாம்பு அடிச்சுதான் கொல்லணும், முட்டுற மாடு அடிச்சு தொல்லை கட்டணும். savukku shankar முட்டுற மாடு, அதெல்லாம் அடிச்சு தொல்லை கட்டி தான் ஆகணும், கண்டிச்சுதான் ஆகணும்.
சரி, நீ ஒரு ஒரு கட்சியோட பொறுப்பாளர் இப்படி சொல்லலாமா?
கண்டிச்சான்னு சொல்றேன், கண்டிச்சு தொல்லை கட்டி அக்கறையா வந்து சமூகத்துல அக்கறை இருப்பா, இந்த மாதிரி மாத்தி செய்ப்பா
பாத்ரூம் வச்சு என்னது
நீ அவர் வழியிலேயே. இப்ப ஆடுற மாட்டை ஆடிதான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடுதான் கறக்கணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து அடிப்பட்ட மாடு, அடிச்சுதான் வளர்க்கணும். நீங்க அடிக்காம அந்த மாடை அப்படி விடுவீங்க? இது இன்னும் ரொம்ப பேசும்ல.
சார்? அவர் மனுஷன் சார், மாட்டை மனுஷன் ஒன்னா கம்பேர் பண்றது சரியா?
ஏங்க, ஒரு பெண்ணை போய் இழிவுபடுத்துறாரு, ஒரு பெண்ணை வந்து கொச்சப்படுத்துறாரு, இறந்து போன குழந்தை மீது வந்துட்டு காதல் சொல்றாரு. அந்த பொண்ணு வந்து அந்த பையனோட காதல், வன்னியர் பையனோட காதல், ஆஹ் அந்த இந்த பொண்ணு ஆக முடியாது. எவ்வளவு கேவலங்க இறந்து போன பொண்ணு மேல.
ஒரு குழந்தை மேல பழி சொல்றது இருக்குல்ல, அவங்க அம்மா வந்து மூத்த தாரம். இது எவ்வளவு எவ்வளவு பேச்சுங்க, இதை வெளியே சொல்ல முடியலங்க, அருவருப்பா இருக்கு. அந்த ஆள் பேசின பேச்சு அருவருப்பா இருக்கு. இதெல்லாம் இன்னும் யூடியூப்ல கிடக்குது. அப்ப இதை தான் நம்ம கண்டிக்கிறோம். ஒழுக்கம் இல்லாத பேச்சுக்கு தான் சவுக்கு சங்கருக்கு இன்னைக்கு சிறை, குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறை அடைக்கணும். அவரை வந்து தமிழக அரசு மனநல காப்பகத்துல வச்சு அவரை பரிசோதனை பண்ணணுங்கிறேன்.
என்ன சார் சொல்றீங்க? அவர் ஒரு அரசியல் விமர்சகர், அறிவுஜீவி, இப்படி பல்வேறு விஷயம் இருக்கும்போது அவர் மனநல காப்பகத்துல போய் அடைக்க சொல்றீங்களே.
கடைசியா மன காப்பகத்துல அடைச்சவர்,
ஆல்ரெடி அவர் இப்ப வக்கீல் வந்து புகார் சொல்றாரு, மனநல கா-, மனநல கைதிகளோட வச்சிருக்காங்கன்னு சொல்லி. நீங்க மனநல காப்பகத்துல அடைக்கணும்ன்றீங்க.
நான் சொல்றது புரிஞ்சு மனுஷனுக்கு தான் சொல்றேன், அவரை மருத்துவ பரிசோதனை செய்யணும்னு சொல்றேன்.
கொஞ்சம் மனுஷனா பாருங்க நீங்க.
மனநல காப்பகத்துல வச்சு மருத்துவ பரிசோதனை செய்து அவரை மனிதனா ஆக்கணும்னு சொல்றேன். நான் சொல்றேன், நீங்க இன்னும் அவர் அப்படிதான் ஆகணும்னு சொன்னா என்ன செய்ய முடியும்? நான் அவரை ஒரு மனிதனாக ஆக்க வேண்டும். savukku shankar சிறையிலிருந்து வரும்போது ஒரு மனிதனாக வெளியே வர வேண்டும் அப்ப நான் விரும்புறேன். அவர் மேல அக்கறையோட சொல்றேன், நான் உண்மையிலே அக்கறையோட சொல்றேன்.
சரி,
அவர் ஒரு மனநல காப்பத்தில் வைத்து அவரை மனிதனாக மாற்றி அமைத்து இந்த சமூகத்தில் பொறுப்புள்ள மனிதனாக இனிமேலாவது பேசட்டும் அவர்.
ஓகே. இது ஒரு கடினமான விவாத சூழல். அது மட்டும் இல்லாம நீங்க விமர்சனங்கிற விமர்சனம் வைக்கிறீங்க, அதே சமயத்துல மனநல காப்பகத்துலனா அடைக்கணுன்ற அளவுக்கு சொல்றீங்க. இருந்தாலும் மக்கள் பார்வைக்கு அப்படியே விட்டு விடுகிறேன். விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. ரொம்ப.